வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சிறுவாபுரி ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் வள்ளி மணவாள பெருமானுக்கு சென்னை அண்ணாமலையார் ஆன்மீக வழிபாட்டுக்குழு சார்பாக பதிமூன்றாம் ஆண்டாக திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. சென்னை செங்குன்றம் அருகே திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் சின்னம்பேடு என்று அழைக்கப்படும் சிறுவாபுரியில் ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலுக்கு தொடர்ந்து ஆறு வாரங்கள் ஏதாவது ஒரு நாளில் வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் வீடு, நிலம், வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், திருமணம் உள்ளிட்டவை நடைபெறும் என்பதும் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. மேலும் இங்குள்ள வள்ளி மணவாள பெருமானுக்கு திருமண பிரார்த்தனை வேண்டி பக்தர்கள் சாமிக்கு மாலை அணிவித்து அந்த மாலையை தாங்கள் அணிந்து கொண்டு கோவிலை வலம் வந்தால் திருமண பாக்கியம் கைகூடும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. சிறுவாபுரி முருகன் புகழ் பாடும் சென்னை அண்ணாமலையார் ஆன்மீக வழிபாட்டு குழுவினர் சார்பில் கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையில் அபிஷேக ஆராதனை மற்றும் ஆண்டுதோறும் பள்ளி மணவாள பெருமானுக்கு திருக்கல்யாண உற்சவம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று பதிமூன்றாம் ஆண்டாக திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இதை முன்னிட்டு இன்று காலை ஆறு மணிக்கு விநாயகர், ஆதி மூலவர், அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன் ஆகியோருக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் உள்ளிட்டவை நடைபெற்றது. காலை ஏழு மணிக்கு மூலவருக்கு அபிஷேகம், சிறப்பு அலங்காரம் உள்ளிட்டவை நடைபெற்றது. காலை ஒன்பது மணிக்கு வள்ளி மணவாள பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் பின்னர் ஆத்தூர் தியாக குருக்கள் தலைமையில் சிவச்சாரியார்கள் திருக்கல்யாண உற்சவத்தை சிறப்பாக செய்து வைத்தனர். பின்னர் மாலை மாற்றும் நிகழ்ச்சியும் மகா பூர்ணாகுதியும் மகா தீபாராதனையும் சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் கைலாய வாத்தியம், மங்கள வாத்தியம் முழங்க சுவாமி ஆறு முறை உள்பிரகார புறப்பாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அனைத்து பக்தர்களுக்கும் மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சென்னை அண்ணாமலையார் ஆன்மீக வழிபாட்டு குழுவினர் தலைமையில் திருக்கோவிலின் செயல் அலுவலர் மாதவன் மற்றும் திருக்கோவில் பணியாளர்களும் ஊழியர்களும் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஓம் சாம் சௌம் சுப்பிரமணியாய பேர்.